என் அன்பான உலக தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் ஸ்ரீலா ஸ்ரீ கயிலை K கோவிந்தின் இனிய இனிய காலை வணக்கம். திருவே தஞ்சம், திருவரங்கனே தஞ்சம், தஞ்சமடைந்த நம் ராமானுஜனே தஞ்சம். சூடி கொடுத்த சூழ்குடி கோதை நாச்சியார் ஸ்ரீ மத்தியவிஷ்ணு சித்தாரிய மனோநந்தன கேதுவே நந்த நந்தன சுந்தரி ஹோதாய் நித்தியமங்கலம். ஜெய்ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம். தென்னாட்டுடைய சிவனை போற்றி எந்நாட்டிற்கு இறைவா போற்றிங்க. sri ram vastushastram Sri Andal vastu co founder மற்றும் கட்டிடக்கலை வல்லுநர் மற்றும் பண மன வளக்கலை நிபுணர். சார், என்ன சார் நீங்கள் சொல்ல போகிறீங்க? ஸ்ரீ ஆண்டாள் வாஸ்து அகாடமியோட ஃபவுண்டர். இன்னைக்கு சொல்லக்கூடிய விஷயம், அனைவருக்குமே அட்சய திதியை நல்வாழ்த்துக்கள். அட்சய திதினா அன்னலட்சுமி, அதாவது அன்னபூர்ணி பிறந்த நாள் தான் இன்னைக்கு அட்சய திதியை. கிருஷ்ணர் வந்து பாண்டவர்களுக்கு அதாவது பாத்திரத்தை கொடுத்த நாள் தான் இன்னைக்கு அட்சய பாத்திரத்தை கொடுத்த நாள் தான். பிறருக்கு உணவு கொடுத்த விஷயந்தான் இன்னைக்கு நாளே. நிச்சயமாக நீங்கள் யாருக்காவது உணவு வாங்கி கொடுங்க. உங்கள் வீட்டில் இன்னைக்கு மகாலட்சுமி பூஜை பண்ணுங்க. ஓம் ஸ்ரீ மகாலட்சுமி நமக பண்ணுங்க. அதேமாதிரி கல் உப்புல விளக்கு போடுங்க, ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்கும். என்னை கேட்டால் நீங்கள் அண்ணன் சொல்லியிருக்காங்க, நீங்கள் எது வேணால் வாங்குங்க, நான் தப்பே சொல்ல. ஆனால் வெல்லம் வாங்குங்க. நிச்சயமாக நான் சொல்லக்கூடிய இதில் வெல்லம் வாங்குங்க. ஏன்னா வெல்லம் வந்து பார்த்தீங்கன்னா கீழே எடுங்க, வெல்லம் வந்து ஒரு பெரிய லெவலில் ஈர்க்கக்கூடிய விஷயம். இன்னைக்கு எறும்புக்கு கொஞ்சமாவது வெல்லம் போடுங்க, ஒரு சாப்பிட்டு போகுது. ஒரு மாவு, பச்சரிசி மாவு வச்சுருந்தீங்கன்னா கொஞ்சம் மாவு கொடுங்க. மாடு இருந்துச்சுன்னா வாழைப்பழம் கொடுங்க. யானையை பார்த்தீங்கன்னா வெல்லம் கொடுங்க, அரிசி கொடுங்க. நாய் இருந்தால் இன்றைக்கி பிஸ்கட் கொடுங்க. பறவைக்கு நிச்சயமாக தண்ணி வைங்க, அரிசியெல்லாம் போடுங்க. இன்றைக்காவது ஒரு நாளைக்காவது செய்யுங்க. டெய்லியும் செய்யலைனாலும் பரவாயில்ல. ஏன் சார் இப்படிலாம் சொல்கிறீங்களே சார் அப்படின்னா, மனுஷனுக்கு மட்டும்தான் சோறு போடணுமான்னு யாராவது சொன்னாங்களான்னு? மனுஷனுக்கு மட்டும்தான் போடணும்னு இல்லை, யாருக்கு வேணாலும் கொடுக்கலாம். அன்னதானத்தை பறவையிலேருந்தே ஆரம்பிங்க, எறும்புலேருந்து ஆரம்பிங்க. இன்னைக்கு உண்மையாக சொல்கிறேன், நம்ம முன்னோர்கள்லாம் மாக்கோலம் அதாவது மாவு அரிசி மாவில் கோலம் போட்ட காலம் போய் இன்றைக்கி நம்ம கல்லில் கோலம் போடுறோம். அதுவும் போய் இப்போ பெயிண்டில் போட்டுக்கிறோம், ஸ்டிக்கரில் ஒட்டிக்கிறோம். எவ்வளோ கேவலமாக இருக்குது நமக்கே, யோசனை பண்ணி பாருங்க. நான் யார் மனதையும் புண்படுத்தணும், தவறாக பேசணுங்கிற எண்ணத்தில் பேசுகிறேன். நம்ம எவ்வளோ செல்ஃபிஷாக மாறிட்டோம் பார்த்தீங்களா? நம்ம முன்னோர்கள் வாசலில் சாணி தெளித்து போட்டு நல்லா மஞ்சள் தெளிச்சுங்க கிருமி நாசினியை வீட்டுக்குள்ளே வராமல் இருக்கிறதுக்காக செஞ்சாங்க. அப்போ மாக்கோலம் போட்டாங்க, அரிசி மாவில் போட்டோம், ஒரு எறும்பு சாப்பிட்டுமேனு. அது அப்படியே காலப்போக்கில் எப்படி மாறிடுச்சு பார்த்தீங்களா? நான் சொல்கிற விஷயம், முன்னோர்கள் செஞ்ச விஷயத்த மறந்ததுனால தான் நம்ம இப்படிலாம் அலைஞ்சிக்கிட்டு இருக்கோம். நம்ம வாழ்க்கையில் நான் இன்னைக்கு சொல்கிற விஷயந்தான், நான் சொல்கிறத விட அடியன் சொல்கிற விஷயம் என்னென்னா, நான்கிற அகந்தியை தூக்கி எறிஞ்சிட்டு நிச்சயமாக நீங்கள் இன்றைக்கி என்ன பண்ணணும், யாருக்காவது ஒரு எறும்புக்கு நிச்சயமாக சர்க்கரையை போட்டு போகிற எறும்பு சாப்பிடாது.
ஒரு வெல்லத்தை போடுங்க சாப்பிடும். இப்போ வெல்லத்துலேயும் ஜீனி கலக்கிறான். ரொம்ப கொடூரம். எது எதில் தான் கலக்கணும்னு எண்ணமே இல்லை மனிதனுக்கு. பெரிய லெவலில் போச்சு. ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னா, நம்ம குழந்தைகள்கிட்ட கொடுங்க, கொடுத்து வைங்க. நான் நேற்று பெங்களூர் போயிருந்தேன். ஆக்சுவலாக எம்ஜி ரோடு வழியாக போயிருந்தேன். பார்த்தீங்கன்னா எல்லா பெண்களும் அப்படியே ரொம்ப, நான் தவறாக பெண்களை தவறாக பேசணுங்கிற எண்ணம் இல்லை, ஆனால் நான் உண்மையான ஒரு விஷயத்த சொல்கிறேன். ஒரு அப்பா அம்மா, ஒரு அப்பா வந்து தான் பொண்ணு வந்து பார்க்குறாரு. பார்த்த உடனே அவள் ரொம்ப அரைகுறையான ட்ரெஸ்ஸில் இருக்கிறத பார்த்து அப்படியே முறைச்சிட்டு அந்த பாப்பா சத்தம் போடுறாரு. சத்தம்னா அப்படி சத்தம் இல்லை, அன்பு சத்தம். என்னம்மா இதெல்லாம் என்னம்மா அப்படின்னு கேட்டல, இது மாடர்ன் ஃபேஷன்ப்பா, பயங்கரமான ஃபேஷன்ப்பா, இன்னைக்கு இதெல்லாம் ட்ரெண்டிங்ப்பா, இப்படிலாம் ஜீன்ஸ் பேண்ட்டெல்லாம் நான் கிழிச்சிக்கிட்டு போட்டால் தான் இன்னைக்கு செம்மையாக இருக்கும். ஏம்மா கிழிஞ்ச பேண்ட்டே அம்மா போய் நீ வாங்கி போடுற, இதுக்காம உன்னை கிராமத்தில் படிக்க வச்சு டவுனில் இப்போ வந்து இருக்கேன்னு பார்த்தா நீ இப்படி என்னம்மா இப்படி இருக்க அப்படிங்கிற அவங்க அப்பா வந்து சொல்கிறாரு அந்த பொண்ணுகிட்ட, உனக்கு இதெல்லாம் தெரியாதுப்பா, செம்மையாப்பா இந்த கிழிஞ்ச பேண்ட்டு தான் இன்னைக்கு 5000 ரூபாப்பா ஜீன்ஸ் பேண்ட்டு. ஏம்மா இதுக்கு எதம்மா கிழிஞ்ச பேண்ட்டை போட்டுக்கிட்டு இந்த அரைகுறையாக ட்ரெஸ்ஸை போட்டு உடம்பு இப்படிலாம் காமிச்சிட்டு இருக்கேடா, இதெல்லாம் என்னடாண்ணா அம்மா அப்பா உனக்கெல்லாம் இதெல்லாம் தெரியாதுப்பா, இந்த மாதிரி ட்ரெண்டிங் இல்லைன்னா நம்மளை இன்றைக்கெல்லாம் ஓட்டிடுவாங்கப்பா, இங்கே இந்த சிட்டிக்குள்ளே அப்படிலாம் வாழ முடியாதுப்பா. அப்புறம் என்னம்மா தலைமுடியெல்லாம் இப்படி போட்டு அலையிறியே அப்படின்னு அவங்க அப்பா கேட்கல. இந்த மாதிரி பொண்ணு பேசலை, அவர் அப்பா வந்து சொல்கிறாரு, அந்த பொண்ணுக்கு புரிய வைக்கணும்ல அப்படிங்கிற அந்த பொண்ணை புரிய வைக்கணும்னு, அம்மா வாம்மா உட்காருமா, நான் சொல்லக்கூடிய இறைவன் படைப்புலேயே அதி அற்புதமான படைப்பு எதுன்னா, ஆணை விட யார் படைச்சிருக்கா அப்படின்னா பெண்ணை தான் படைச்சான் ஆண்டவன். உண்மையிலேயே நீ இப்போ உன் கழுத்தில் போட்டிருக்க இந்த தங்கச் சங்கிலி, இந்த தங்கச் சங்கிலி எங்கேருந்து எடுத்திருக்க சொல்லு பார்ப்போம் அப்படிங்கிற அவ பொண்ணு சொல்கிறான். எப்பா தங்கம் வந்து பெரிய பூமிக்குள்ளே சுரங்கத்தில் போய் பாறை கிடுக்கில் இருக்கிற மண்ணை தான்ப்பா, அந்த மண்ணு தான் தங்கமாக இருக்கும், ரொம்ப கஷ்டப்பட்டு எடுத்து அதை உருக்குனாதான்ப்பா தங்கம் கிடைக்கும் அப்படின்னு சொன்னான். சரிம்மா, நீ வந்து முத்து போட்டிருக்கியம்மா, அந்த முத்து எங்கம்மா கிடைக்கும் அப்படின்னு போட்டிருக்கல. அவ சொல்கிறா, எப்பா கடலுக்குள்ளே பயங்கரமான ஆழத்தில் சிப்பிக்குள்ளே எங்கேயும் ஒரு முத்து இருக்கும்பா, அப்போ பயங்கரமான ஆழத்தில் போய் அந்த முத்தை எடுக்கணும்ப்பா அப்படின்னா. ஏம்மா நீ காதில் வைரத்தோடு போட்டிருக்கியம்மா, அந்த வைரம் எங்கேருந்துமா வருது அப்படின்னு கேட்கல. அப்பா அதுவும்பா பயங்கரமான பாறையில் தான்ப்பா கீழேருந்து பூமிக்குள்ளே ரொம்ப கஷ்டப்பட்டு எடுக்கணும்ப்பா அப்படின்னு அந்த பொண்ணு சொல்கிறா. ஏம்மா, நீ போட்டுக்கிற அந்த தங்கமாக இருக்கட்டும், நீ போட்டிருக்கிற வைரமாக இருக்கட்டும், நீ போட்டிருக்கிற முத்தாக இருக்கட்டும், இதெல்லாம் எங்கேருந்து எடுத்துச்சுன்னு நீ சொல்கிற? ரொம்ப சிரமப்பட்டு மனிதர்கள் கஷ்டப்பட்டு அந்த இதை தயார் பண்ணி எடுத்து கொண்டு வராங்கப்பா. அதை விட என்ன தெரியுமாம்மா, உன்னை படைச்ச இறைவன் இருக்கானே, உன் பெண்களை படைத்த இறைவன் அதை விட பெரிய விஷயமா. அப்போ நீ எப்படி இருக்கணும்? இந்த முத்து எப்படி இருக்கு? சிப்பிக்குள்ள பத்திரமா இருக்கு. இந்த தங்கம் எப்படி இருக்கு? பாறைக்குள்ள ஒளிஞ்சுக்கிட்டு மண்ணுக்குள்ள மண்ணா கிடக்கு. இந்த வைரம் எங்க கிடைக்குது? பூமியில பயங்கரமான ஆழத்துல கிடைக்குது. அப்ப இதெல்லாம் படைச்ச ஆண்டவன் இதை விட பெண்ணை எப்படி படைச்சிருக்கான்னா அற்புதமா படைச்சிருக்கான். அப்ப பெண்ணை வந்து நம்ம படைத்த இறைவன்ட்ட நம்ம பெண்ணை வந்து எப்படி அறகுடையா நம்ம ட்ரெஸ் போட்டுட்டு நம்ம காமிக்கிறதுக்கா நம்ம பெண்ணை படைச்சான் இறைவன்? கிடையவே கிடையாதும்மா. இந்த மூன்று பொருட்களை விட பெண்கள் தான் பயங்கரமான அற்புதமான விஷயம். அப்ப நீ எப்படி உடை அலங்காரம் பண்ணணும்? அப்ப இந்த தங்கம் எப்படி மண்ணுக்குள்ள இருந்துச்சோ, வைரம் எப்படி பாறைக்குள்ள எப்படி இருந்துச்சோ, இந்த முத்து எப்படி ஆழமான கடலுக்குள்ள இருந்துச்சோ, அது மாதிரி தாம்மா உன் உடம்பும். உன் உடம்பு ஆடை வந்து சரியா இருந்தாதாம்மா நீ சிறப்பா இருப்ப வாழ்க்கையில. அப்ப நம்ம வந்து திறந்து போட்டு பார்த்துட்டு போற புத்தகம் கிடையாதுமா. இந்த மூன்று பொருட்களை அணிவிக்கக்கூடிய நீ எப்படி இருக்கணும்னா இதை விட பிரம்மாண்டமான விஷயமா இருக்கணுமே ஒழிய, இறைவன் படைத்த படைப்புல பல ரகசியங்களை உருவாக்கியது தான் பெண். அப்ப 1000 ஆண்களை தாங்கக்கூடிய சக்தி பெண்ணுக்கு உண்டு. அந்த பெண்களை போற்றுவோம், பெண்களை தூற்றக்கூடாது. நான் சொல்லக்கூடிய எந்த பெண்களையும் நான் இன்னைக்கு தவறாக சொல்லணுங்கிற எண்ணம் இல்லை. நான் பார்த்தேன் எம்ஜி ரோட்டில் நேற்று பெண்களை பார்க்கல, அப்படியே ஆட்டோவில் ஆக்சுவலாக போனேன், லூலு மால் தாண்டி அப்படியே போனேன். நம்ம என்ன கலாச்சாரம் இல்லாமல் ட்ரெஸ்ஸு உடைகளை அணிஞ்சிக்கிட்டு மக்கள் வந்து இந்த மாதிரி இருக்கணுங்கிற எண்ணம் இல்லை. ஆனால் பெண்கள்லாம் புனிதமானவங்க. நம்ம வந்து நம்ம நாடு பாரத நாடு, நம்மளுடைய பாரத் மாதா, நம்ம வணங்கக்கூடிய 54 சக்தி பீடங்கள், சுயம்பு லிங்கங்கள் எல்லாமே பெண்களை வச்சு தான் இயங்குது. அப்போ பெண்கள் வந்து உடை அணியும் போது நம்ம குழந்தைகளுக்கு கட்டுப்பாடோட கண்ணியத்தோட உடை அணிய கற்றுக் கொடுக்கணும். 5ல் வளையிறத விட்டுட்டு 50ல் போய் வளைக்க முடியுமானா நிச்சயமாக வளைக்க முடியாது. இனிமேலாவது நம்ம பிறக்க போகிற குழந்தைகளுக்கு நம்ம பாட்டி தாத்தாக்கெல்லாம் நல்லதாக ட்ரெஸ் பண்ணி விட்டு உடம்பு வந்து பெண்கள் வந்து வெளியே உடம்பு அழகாக காட்டணுங்கிற விஷயம் இல்லை. பெண்கள் வந்து நான் சொல்லக்கூடிய தங்கம், வைரம், வைடூரியம் அதை விட சிறப்பான முத்துப்புக்கு மேலே பார்க்கக்கூடிய விஷயத்தில் உடைகள் வந்து ரொம்ப கண்ணியமான கட்டுப்பாடாக போட்டுக்கிறது ரொம்ப சிறப்பான விஷயம். அப்போ உடைகள் சரியாக இருந்தால் தவறுங்கிற விஷயத்துக்கு வேலை கிடையாது. நிச்சயமாக எப்பயுமே கையை மூடி வச்சிருக்கிற வரைக்கும் அந்த பொருளுக்கு அதிகம். எப்பயுமே திறந்து காமிச்சிட்டோம் அப்படின்னா அந்த பொருளுக்கு என்றைக்குமே மதிப்பு கிடையாது. இதுதான் உண்மையான விஷயம். நான் சொல்கிற விஷயம், அந்த பொண்ணுக்கு அந்த அவங்க அப்பா வந்து எளிமையான விஷயத்தை புரிய வச்சார். அப்போ தான் நம்ம வந்து பெரிய லெவலில் நம்ம வந்து கலாச்சாரத்தில் ஐரோப்பிய கலாச்சாரம் நம்ம ட்ரெஸ்ஸை கிழிச்சிட்டு போட்டிருந்தா, நம்ம ஜீன்ஸ் போட்டு போட்டுட்டு கிழிச்சிக்கிட்டு அரைகுறையாக ஆடை போட்டுட்டு இருந்தா சரியா அப்படின்னு கேட்குற விஷயத்த அந்த பெண்ணுக்கு புரிய வச்சார். அப்பா நீங்கள் சொல்கிறது உண்மைதான்ப்பா, நம்ம அந்த காலத்தில் பாவாடை தாவணி போட்டிருந்தோம், சேலை கட்டியிருந்தோம், இன்றைக்கி யாருமே அந்த மாதிரி விஷயத்தை நம்ம செய்கிறது இல்லைப்பா அப்படின்னு அவங்க அப்பாட்ட சொன்னால் அதான் உண்மை. அப்போ நம்ம என்ன பண்ணணும்னா நம்ம குழந்தைகள்கிட்ட நாசுக்காக பேசி நல்ல விஷயத்த பண்ணணும். நம்மளே போய் அதாவது இந்த ரொம்ப ஸ்லீவான ட்ரெஸ் எல்லாம் எடுத்து கொடுத்து உடைகள் உடம்பு தெரிகிற மாதிரி ட்ரெஸ் எடுத்து கொடுக்காம நம்ம கலாச்சாரத்தையும் காப்பாற்றுவோம், நம்ம பெண்களுடைய மானத்தையும் காப்பாற்றுவோங்கிற விஷயத்தை நான் இன்னைக்கு உறுதிட்டு அறுதிட்டு சொல்கிறேன். எல்லாருமே உங்கள் வீட்டில் பெண் குழந்தை இருக்கா, நீங்கள் நல்லா முடிவு எடுத்துங்க. சால் போடாமல் சுடிதார் போட விடாதீங்க. முதல் விஷயம் சால் போட வச்சுருங்க. பெண்களை நைட்டு மட்டும்தான் நைட்டி போட வைங்க. உங்கள் வீட்டில் உள்ளவங்களை நீங்கள் முதல்ல சரி பண்ணுங்க, அப்புறம் ஊரை திருத்தலாம். நான் சொல்லக்கூடிய பதிவு உண்மையான பதிவு. ஏன் நம்ம கலாச்சாரத்தில் இவ்வளோ பின்தங்கி இப்போ பயங்கரமாக முன்னேறினோம்னு நினச்சாலும் நம்ம விஷயத்தில் இந்த விஷயத்தில் நம்ம கோட்டை விட்டுட்டோம்னா வாழ்க்கை முழுக்க நம்ம கஷ்டமாப்படுவோம். நான் சொல்கிற விஷயம், நான் இது பார்த்த விஷயத்த மனம் தாங்க முடியாமல் நான் குமுறி சொல்கிறேன். பெண்களை வந்து போற்றுவோம். பெண்கள் வந்து பெரிய பொக்கிஷம். பெண்கள் வந்து யாருமே கிடைக்க முடியாத பெரிய அற்புதம். ஒரு பெண் வந்து ஒரு வீட்டை நிர்ணயிக்கக்கூடிய அதி பயங்கரமான சக்தி. ஒரு பெண் வீட்டில் சிறப்பாக இருந்தானா அந்த குடும்பம் சிறப்பாக இருக்கும். அந்த குடும்பமே அந்த பெண்ணை வச்சு தான் இருக்குங்கிற விஷயத்த சொல்கிறேன். ஏன்னா பெண் வந்து பல மடங்கு பல உயிரினங்களை காக்கக்கூடியவள், எல்லாரையும் அனுசரித்து போகக்கூடிய ஒரு பெண். அம்மாவாக இருக்கட்டும், பாட்டியாக இருக்கட்டும், மனைவியாக இருக்கட்டும், நம்மளுடைய பொண்ணாக இருக்கட்டும், எல்லாருமே நல்லா இருக்கணுங்கிற விஷயத்த சொல்கிறேன். காலப்போக்கு அப்படி இருக்குது. காலத்திற்கேற்ப நம்ம நிச்சயமாக நல்ல விஷயத்தை பண்ணி நம்ம வாழ்க்கையில் நல்லது பண்ணணும்னு நான் ஆசைப்பட்றேன். நான் யார் மனதையும் தவறாக பேசணுங்கிற எண்ணமும் இல்லை, நான் தவறாக சித்தரிக்கணுங்கிற விஷயமும் இல்லை. பார்த்த விஷயங்களை தான் நான் தெளிவாக சொல்கிறேன். உண்மையிலே இது ரொம்ப மனசு கஷ்டமாக இருந்துச்சு, ஆனால் பயங்கரமாக இருந்துச்சு. இதுதான் விஷயம். அப்போ நம்ம தான் நம்ம குழந்தைகளை நல்லா சரியாக பார்க்கணும். ஏன்னா நம்ம கிராமங்களை கஷ்டப்பட்டுட்டு குழந்தைகளை நகரத்தில் விட்டு வளர்க்குறோம். அப்போ வளர்க்கும் பொழுது நகரத்தில் குழந்தைகள் என்ன பண்ணுறாங்கன்னு பெரியவங்களுக்கு தெரியறதில்ல. அப்போ காசு பணங்கிற ஒரு விஷயத்தை நோக்கி போகும்பொழுது அங்கே மானங்கிற ஒரு விஷயம் நிச்சயமாக இருக்கணும். அந்த மானம் போயிடுச்சுன்னா எல்லாமே போயிடும். உண்மையாக நான் சொல்கிறேன், ஒரு பெத்த தாய் தந்தைக்கு தான் தெரியும் தன்னுடைய குழந்தைகளை வளர்த்ததுக்கப்புறம் விஷயங்கள் நடக்கிறதெல்லாம். இந்த காலப்போக்கில் யார்கிட்ட எது சொன்னாலும் சொல்கிற விஷயம் புரியாது. நான் ஒரு தகப்பனாக இருந்து என்னுடைய விஷயத்தை நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். நீங்களும் உங்கள் குழந்தைகளுக்கு ஆடைகள் வாங்கி தரீங்களா, கவனமாக பார்த்து வாங்கி கொடுங்க. அதாவது கட்டுப்பாடோட குழந்தைகளை வளர்க்க கற்றுக் கொடுங்க. நிச்சயமாக நான் சொல்கிறேன், ஆரம்பத்துலேருந்து 5ல் வளைக்காமல் 50ல் போய் வளைக்க முடியுமானா நிச்சயமாக முடியாது. முதல்ல நம்ம மனைவி ஒழுங்காக ட்ரெஸ் பண்ணாதான் நம்ம குழந்தைகள் ஒழுங்காக ட்ரெஸ் பண்ணுங்கிற விஷயத்தை நான் சொல்கிறேன். நிச்சயமாக ட்ரெஸ்ஸு வந்து பெண்களுக்கு லேசாக இருக்குன்னு போட்டுக்கலாம், நான் கலாச்சாரத்தை தப்பாக சொல்லலை. ஆனாலும் நம்மளுடைய இந்து கலாச்சாரத்தை விட்டு கொடுக்காம சூப்பராக இருக்கணும். ஏன்னா நான் மகாராஷ்டிரா போகல ஒவ்வொரு பெண்களும் பார்த்தா தலையை மூடிக்கிட்டோம், சேலைகளை அணிஞ்சுக்கிட்டோம், இந்த காலில் தண்டை போட்டுக்கிட்டோம், பயங்கரமாக இருந்தாங்க. உண்மையாக சொல்கிறேன், அதெல்லாம் பெரிய விஷயம். அப்போ அந்த இடத்துல ஏன் கலாச்சாரம் கெட்டு போகலை, இங்கே கலாச்சாரம் கெட்டு போகுது அப்படின்னா நம்ம நவநாகரிகத்தை நோக்கி ஓடுகிறது தான் இந்த மாதிரி விஷயத்தை செயல்படுத்தணும். நிச்சயமாக யார் மனதையும் நான் புண்படுத்துறதுக்காக பேசலை. நம்ம குழந்தைகளை கைக்குள்ளே வச்சிருக்கிற வரைக்கும் தான் சிறப்பு. கையை திறந்து விட்டுட்டா ஒன்றும் இல்லைங்கிற விஷயம் தெரிஞ்சு போயிடும். அப்புறம் நம்ம எது பண்ணி என்ன பண்ணுறது? குழந்தைய பெற்று வளர்த்து கஷ்டப்பட்டு வளர்த்து இது மாதிரி கொடுக்கறதுக்காக நம்ம வச்சுருக்கோம். நிச்சயமாக இந்த அட்சய திதியின் நல்ல நாளில் நான் நல்ல விஷயத்த சொல்லியிருக்கேன். உண்மையாக சொல்கிறேன், பெண்களை வந்து கவனமாக வளங்க. பெண்கள் தான் பெரிய முதுகெலும்பு நமக்கு. பெண்கள் இல்லைன்னா நம்ம யாருமே கிடையாதுங்கிற விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு நிச்சயமாக பெண்களை எப்படி போற்றணும் எப்படி அப்படிங்கிற விஷயத்த, தங்கம் எப்படி இருக்குது, வைரம் எப்படி இருக்குது, முத்து எப்படி இருக்குது, அது போன்ற நம்ம பெண்கள் எப்படி ஆடை அணியணுங்கிற விஷயந்தான் இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய விஷயம். யார் மனதை நான் புண்படுத்தணுங்கிற விஷயத்துக்கு சொல்லலை, நிச்சயமாக மாறிடுங்க. ஏன் நான் சொல்கிறேன்னா, நான் அதாவது நெருப்பு தொடாதீங்கன்னு சொன்னால் தெரியாது, ஆனால் தொட்டுக்கிட்டு சுட்டதுக்கப்புறம் நிச்சயமாக தெரியுமா தெரியும். அப்போ தான் தெரியும், ஐயோ நெருப்பு தொடாதுன்னு சொன்னாங்க, தொட்டுட்டோம் சுட்டுட்டோங்கிற விஷயம். அதுக்கப்புறம் கை மீறினதுக்கப்புறம் எதுவுமே கிடையாது. உண்மையாக சொல்கிறேன், மூடி வச்சிருக்கிற வரைக்கும் நமக்கு என்றைக்குமே அழகு, திறந்து காமிச்சிட்டா ஒன்றுமே இல்லைங்கிற விஷயம் போச்சு. பெண்கள்லாம் ரொம்ப கவனமாக இருங்க. படிக்கிற குழந்தைகள் போதை பழக்கம், கலாச்சார சீர்கழிவு, நண்பரோட அட்டகாசம், உண்மையாக சொல்கிறேன், மாட்டிக்கிட்டு கஷ்டப்படாதீங்க. நான் நேற்று பார்த்தது தான் ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ரொம்ப நேற்று லூலு மால் வழியாக தான் போனேன், அப்புறம் எம்ஜி ரோடு வழியாக போனேன். நேற்று ஆக்சுவலாக ஒரு அம்மா மேற்கு தொடர்ச்சி மலை இடம் வேணும்னாங்க, அதுக்காக போயிருந்தேன். ஆக்சுவலாகவே பார்த்தேன், நல்லபடியாக வரேன்னாங்க, வந்து அண்ணனை பார்க்குறேன்னாங்க, ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. இருந்தாலும் இதை பார்த்துட்டு வரல ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. சார் நீங்கள் மட்டும் போய் லூலு மாலில் சுற்றுறேன், நான் லூலு மாலில் போய் சுற்றுறாலும் நம்ம பெண்கள் சொல்கிறேன், பெண்கள் வந்து நம்மளுடைய கண்கள், நம்ம நாட்டினுடைய இரும்பு தூண். இப்போ நம்ம வீட்டுக்கும் நாட்டுக்கும் நல்ல விஷயத்தை பண்ணி நல்லது செய்வோம்.
நிச்சயமாக இன்றைக்கி கல் உப்பு வாங்குங்க, அரிசி வாங்குங்க, பருப்பு வாங்குங்க, ஊறுகாய் வாங்குங்க, அப்புறம் வந்து வெல்லம் வாங்குங்க. எல்லாருமே சர்க்கரை எனக்கு பொறுத்த வரைக்கும் விராலி மஞ்சள் வாங்குங்க.
விராலி மஞ்சள்.
எல்லாருமே மஞ்சள் முதல்ல வாங்குங்க. நான் சொல்லக்கூடிய பதிவு நல்ல பதிவு. மஞ்சள் வந்து மங்களகரமான விஷயம். வெற்றியின் சின்னம் மஞ்சள், நிச்சயமாக தெரிஞ்சுக்குங்க. உங்கள் வீட்டில் வெத்தலை பாக்கு வச்சு நிச்சயமாக ஒரு பூஜை அறையில் ஒரு நீர்மோர் பானக்க வைங்க. துளசியை போட்டு தண்ணி ஊற்றி வைங்க. ஒரு பெரிய மாற்றம் கிடைக்கும், ஏற்றம் கிடைக்கும். இது போன்ற பயனுள்ள தகவலை நீங்கள் அனைவரும் பயனுள்ளதாக்கி இந்த பயனுள்ள அரிய தகவலை கொடுத்தது பிரபந்தருக்கு நன்றி. வீரவேல் வெற்றிவேல். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஜெய் ஸ்ரீராம். மரம் நடுவோம், மழை பெறுவோம், மழைநீரை சேகரிப்போம், இயற்கையோடு இணைந்து வாழ்வோம். பாரத் மாதாக்கு ஜெய். ஜெய்ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம், வந்தே மாதரம்.